வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணம் கிடையாது. நடிகர் விஜய்க்கெலாம் பின்னாடி தான் தெரியும். இப்போ சீமான் பாருங்கள், பயங்கரமான ஒரு துரோகத்தின் வெளிப்பாடாக சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற அவர் கட்சியினுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்கிட்ட இன்னைக்கு மாட்டியிருக்கார். ஆமாம், அதை வந்து என்ஐஏ தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு சீமான் என்ஐஏக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியாத பலவிதமான துரோகங்கள் நடக்கும். அதான் அரசியல், யாரோடும் கிடையாது. அடிப்படையில் வந்து எடப்பாடி ஏதோ ஒரு போராட்டம் பண்ணி பல்லாயிரம் கோடி செலவு பண்ணி பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் பணத்தை கொடுத்து, மற்றபடி வந்து இருக்கக்கூடிய பழைய நிர்வாகத்தை தன் கையில் போட்டுக்கொண்டு இன்னைக்கு வந்து அதிமுக அப்படிங்கிற அந்த எடப்பாடி பிரிவு அப்படிங்கிற கான்செப்டை இன்னைக்கு ரன் பண்ணிட்டு இருக்கார். தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இறுதியானது, அது வரைக்கும் தொடரலாம் அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி வரப்போகுமோ அப்படிங்கிறது தெரியல. இதுக்கடையில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதி எந்த நேரத்திலும் அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தொகுதி அப்படிங்கிற ஒரு பேச்சு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே கூட தொகுதி பங்கீடு அப்படிங்கிற வகையில் இன்னைக்கு எடப்பாடி ரொம்ப சோர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், அதிமுக பாஜக ரெண்டையும் வச்சு இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய உதிரி கட்சிகள்லாம் வந்து கூட்டணி கட்சி அப்படிங்கிற பேர்ல வந்து ரொம்ப தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறது தெரியாமையே அத்தனை சீட்டு கூட இத்தனை சீட்டு கூட அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ரொம்ப பகிரங்கமாக போயிட்டு இருக்கக்கூடிய கட்சிக்கெல்லாம் மிக பெரிய கட்சி அப்படின்னா ஒன்று பாமக, தேமுதிக, அவ்வளோதான். மற்ற ரெண்டு கட்சி தான், வேற எந்த கட்சியும் சொல்ல முடியாது. இப்போ அதுகளே வந்து ரொம்ப டாப்பில் கேட்குறாங்க. பாமக கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து 10 தொகுதி வேணும், CV சண்முகத்திட்ட சொல்லி அமைச்சிருக்காங்க. அதே நேரத்தில் மாநில எம்பி சீட்டு வரும், அப்புறம் பணமும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேமுதிக 4 சீட்டு, ஒரு மாநில சீட்டு, எம்பி சீட்டு, மற்றபடி பணமும் தேவை. எடப்பாடி வந்து நான் 5 பைசா செலவு பண்ண மாட்டேன்னு கூட 6-7 மாசத்துக்குள்ள அடம் பிடிச்சார். இன்னைக்கு அப்படி இல்லை, கஜானா தானே காலியாகக்கூடிய ஒரு சூழல். நான் எங்கிருந்து அந்த பணம் வந்து அது அங்கேயே போயிடும்.
அதாவது வந்து விஞ்ஞானத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க, எங்கிருந்து புறப்பட்டதோ மீண்டும் அங்கே தான் வரும். அதான் உலகம் உருண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கான்செப்டுங்கிற அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் வந்து பழனிசாமியை காலி ஆக்கிரும். ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி பாஜகவில் அவர் அப்படியே மைல்டாக அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அமலாக்கத்துறையும் வராது, ஐடியும் வராது. அதன் அடிப்படையில் வந்து புதிய தமிழகம் கேட்குறாங்க, 5 சீட்டு எனக்கு பணம் வேணும்னு கேட்குறாங்க. அவங்க மாநில எம்பி சீட்டு கேட்கல. ஆமாம், அதே நேரத்தில் பாஜகவோட நிலைமையும் வந்து ரொம்ப தரையிடுதமாக போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் அவங்க சொல்லிட்டாங்க, எங்களுக்கு குறிப்பிட்ட கட்சியெலாம் தேவையில்லை, ஏசிஎஸ், ஐஜிகே, ஜான் பாண்டியன் போதும், மற்றபடி வந்து பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் இதெல்லாம் வர்ற மாதிரி இருந்தால் நாங்கள் கொடுக்குற சீட்டை ஏற்றுக்கிடுங்க, இல்லையா அதிமுகவோட நீங்கள் ஜாயிண்ட் ஆகிடுங்க. ஆமாம், அப்படிங்கிறது பகிரங்கமாக சொல்லிவிட்டதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அங்கே அதிமுக சம்மந்தப்பட்ட வகையில் பிடிக்கலையா, கட்டாயமாக இங்கே வந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பாமகவும் சரி தேமுதிகவும் சரி தனித்து நின்றாலும் ஜெயிக்க விட முடியாது. ஒன்றா அதிமுகவோட டையப்பு, இல்லை பாஜகவோட டையப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து பாஜக கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஆனால் அதிமுக எடப்பாடி மாட்டிக்கிட்டார். ஏன்னு கேட்டால் அவர் தன்னை கட்டாயமாக நிலைப்படுத்தி காட்டியே ஆக வேண்டும் என்ற பகிரங்கமான ஒரு சூழல் இருக்கிறார். அதான் ஒரு முக்கியமான ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல். ஏன்னா அவர் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற வந்துட்டார் இல்லையா? ஆமா, அதனால வந்து கட்டாயமா தான் யார் என்பதை காட்டியே ஆக வேண்டும் அப்படிங்கிற தர்ம சங்கடமான ஒரு சூழலில் அதிமுக எடப்பாடி இருக்கிறார். அதனால வந்து பல உதிரி கட்சிகள், ஆமா, பல கட்சிகள்லாம் வந்து தமிழகத்து கட்சிகள்லாம் வந்து எடப்பாடி மானசீகமாக பகிரங்கமாகவும் மறைமுகமாக மிரட்டி கொண்டிருக்கின்றன அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு தொகுதி பங்கீடு எந்த அளவுக்கு முடியும் அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு இடையில வந்து ஜி.கே. வாசன் ரெண்டு பக்கமும் போயிட்டு இருக்கார். யார் எவ்வளவு கொடுப்பா, அதிமுக, அப்புறம் வந்து பாஜக, அதிமுக பாஜக, அப்புறம் வந்து டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து பாமக சந்திச்சிருக்கார் அன்புமணி ராமதாசன். இது வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி போயிட்டு இருக்கார். அதாவது இப்போதைக்கு வந்து நாடாளுமன்ற ஆமா கூட்டணி மீடியேட்டர் வந்து ஜி.கே. வாசன் கூட சொல்லலாம். அதிமுக சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து போய் நீங்களே கூட பேசுங்க. பாஜகவும் சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. அமித்ஷாவை சந்தித்த வகையில் நேராக வந்து எடப்பாடி வீட்டுக்கே வந்துட்டாங்க. போய் பேசுங்க, இத்தனை சீட்டு இந்த கான்செப்ட் அப்படிங்கிறப்ப அவர் சொல்லிட்டார் எடப்பாடி, வாங்க உங்களுக்கு சீட்டு தேவைப்பட்டால் தர்றோம், பாஜக பற்றி பேசவே பேசாதீங்க, இதான் விஷயம். ஆமாம், அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா வரவே வராதிங்க. 2024 இது நாடாளுமன்றத்தில் டைஅப்பு, 2026 சட்டமன்றத்தில் கூட்டணி. ஆமாம், அவர் சொல்கிறாராம் 2000 GK Vasan 2024 பாஜகவோட சேர்ந்துக்கிறேன், 2024 சட்டமன்றத்தில் உங்கள்கிட்ட அதிமுகவோட சேர்ந்துக்கிறேன். எப்படி பாருங்க. ஆமாம், எப்படிலாம் ஒரு நிலைப்பாடு பாருங்க. இன்னைக்கு வந்து தரிகிடதமாக தவித்து கொண்டிருக்கிறார் என்பது பகிரங்கமான உண்மை GK Vasan. அப்புறம் அவங்க சொல்லிட்டார் எடப்பாடி, அதெல்லாம் கிடையாது, வந்தா இப்போ வா, இல்லாட்டி எப்பவுமே வராத, முடிஞ்சு போச்சு. 2024 2022க்குமே ஒரே கூட்டணி, இப்போ வந்தாதான் ஆட்சி, இல்லாட்டி நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான ஒரு சவாலின் வெளிப்பாடாக இன்னைக்கு வந்து அதிமுக எடப்பாடி அணி சொல்லிவிட்டதாக இன்னைக்கு GK Vasan முகம் சுருங்கி கூனி குறுகி, ஆமா எங்கடா போலாம் விட்டா வந்து நிர்வாகி சொல்லிட்டாங்க, நீங்கள் சும்மா வந்து பாஜகவோட டையப் வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டும் எம்பியா போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் எல்லா நிர்வாகியும் ராஜினாமா பண்ணிடுவோம்னு அவங்களும் பாலாசியும் மிரட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து GK Vasan விழித்து முழித்து கொண்டிருக்கிறார் என்பது பகிரங்கமான உண்மை. இதில் பாமக தேமுக ரெண்டு பக்கமும் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், அதிமுக பார்க்க வேண்டியது ஒத்து வராட்டி பாஜக சொல்லிட்டாங்க. பாஜக ஒன்றும் கண்டுக்காத, ஆமாம் விட்டுரு, லூஸில் விடு, அந்த மாடு எப்படி பட்டிக்கு வந்து தான் ஆகும். அதிமுக மோதுறாங்களா விட்டுரு, முடியாட்டி இங்கே வந்து தான் நம்ம இழுத்து இந்த ஒரு சீட் ரெண்டு சீட்டு கொடுத்து மேட்டர் முடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க பயங்கரமான ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் இன்னைக்கு பகிரங்கமாக போயிடுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயத்தை பார்க்கக்கூடிய சூழல், தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது அரூர்ல கொங்கு பல்நோக்கு பயிற்சி மையத்தை வந்து திறக்க வைக்கிற எடப்பாடி போயிருக்கிறாரு. அங்கே ரொம்ப ஏகப்பட்ட பேனர் வரவேற்போட போயிருக்கிறாரு. அதுக்கு வந்து நிறைய அவங்க எடப்பாடி பிரிவை வந்து நல்லா வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஆமாம், நைட்டு வச்சுருப்பாங்க ஒரு பேனர். காலையில் பார்த்தோன்னா பேனரில் வந்து யாரோ வந்து குறிப்பிட்ட ஒரு 20 பேனருக்கு மேலே கிழிச்சிருக்கிறாங்க. பிளேடை கத்தியில் போட்டு பிளேடை போட்டு கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு கூடுதல் தகவலாக போயிட்டுருக்கு. அப்போ அவங்களுக்குள்ளே இது யார் என்ன வராங்க கான்செப்டை போலீஸ் விசாரணையா, போலீஸ் விசாரிக்கக்கூடிய அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. அது வந்து கோஷ்டி பூசல், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர்களுக்குள்ளே வந்து போட்டு கொடுத்துக்கிட்டு அவர்களுக்குள்ளே பிரச்சனை பண்ணிக்கிட்டு கேட்டால் நான் இல்லை நான் நீ இல்லை அப்படிம்பாங்க. அதான் கான்செப்ட். அதனால வந்து எடப்பாடி பிரிவு குறிப்பாக அரூர் அந்த கான்செப்ட்ல கோஷ்டி பூசல் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான். அடுத்தது வந்து எடப்பாடி பிரிவு தளவாய் சுந்தரம் அவர் வந்து ஒரு பகிரங்கமான ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது வந்து நாகர்கோவிலில் ஓபிஎஸ் வந்து என்ன சகுனின்னு சொல்லியிருக்கிறாரு, என்ன அவர் தான் சகுனி வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு கூட இன்னைக்கு பகிரங்கமான குற்றச்சாட்டு தளவாய் சுந்தரம் சொல்லியிருக்கார். அவருக்கு முன்னாலே நான் மாநிலங்களவையில் எம்பியா இருந்தவன், ஓபிஎஸ் யாருங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு போட்டு, நான் சகுனி இல்லை அவர் தான் சகுனின்னு போட்டு பகிரங்கமான ஒரு தாக்குதலை இன்னைக்கு பேச்சாளர் பண்ணியிருக்கார். அதே மாதிரி இன்னொரு திருப்பரங்குன்றம் பக்கத்தில் மதுரையில் வந்து பேட்டி கொடுத்தார் ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ, எடப்பாடி பிரிவு தான் அவரும். ஓபிஎஸ்ஐ நோக்கி ஒரு பகிரங்கமான ஒரு தாக்குதல். அதாவது யாரை நோக்கி வந்து ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ணாரோ அந்த ரெண்டு பேரும் என்னை சந்திச்சுக்கிட்டாங்க. என்ன ரெட்டை இலை வந்து முடக்க நினைத்தவர், மற்றபடி வந்து ஓபிஎஸ்ஐ எடப்பாடி நினைச்சாலுமே கூட தொண்டர்களாகி நாம் ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது பகிரங்கமா இன்னைக்கு தகவலாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், இரட்டை இலை முடக்க நினைத்தவர் ஓபிஎஸ். ஓபிஎஸ்ஐ வந்து இபிஎஸ்ஏ சேர்த்தாலும் சரி தொண்டர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு இன்னைக்கு ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா ஓபிஎஸ் உரிமை மீட்பு குழு இல்லையா, மதுரை மாவட்டத்துல, அதே மதுரை மாவட்டத்துல நடந்த கூட்டத்துல பேசியிருக்கார். அதாவது ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கிறப்ப ஒரு தேர்தலில் தோப்போம், மறு தேர்தலில் ஜெயிச்சிருவோம். ஆனா எடப்பாடி வந்தது பின்னாடி 8 தேர்தல் நம்ம தோத்துட்டு போயிட்டோம். இது வந்து அதிமுக ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கேவலம். நீதிமன்ற தீர்ப்புங்கிறது தற்காலிகமானது, நிரந்தர தீர்ப்பு இன்னும் வரவில்லை அப்படின்னு ரொம்ப பகிரங்கமாக சொல்லிட்டு இருக்கார். அதே நேரத்தில் பழனிசாமி அல்லாத அதிமுகவை நான் உருவாக்குவேன். ரெட்டை இலை சின்னம் கொடுத்தாங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கு தொகுதிக்காக கொடுத்தது, நிரந்தரமாக கொடுக்கப்பட்டதில்லை. என்ன அதே நேரத்தில் நான் தனி சின்னத்தெல்லாம் போட்டியிட மாட்டேன், ரெட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவேன். ஏன்னு கேட்டால் ரெட்டை இலை சின்னம் எனக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறார். பிரிந்து இந்த சக்தி எனக்கு பவர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறார். அதான் உண்மை புரியல. ரெட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவாராம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 மாதம் தான் 4 மாதம் தான் இருக்கு. அதற்குள் எப்படிப்பட்ட ஒரு முடிவு வரும்? ஏன்னா அவர் பாஜக ஆளு. ஒருவேளை வந்து தீர்ப்பை மாற்றி எழுதுங்க நாட்டாம அப்படின்னு டெல்லியிலேருந்து ஒரு குரல் போச்சுன்னு வைங்களேன், சொல்ல முடியாது. ஆமாம், அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு ஒன்று. ஆமாம், கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, அந்த மாதிரி கூட இருக்கலாம், பார்ப்போம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், எதிர்பாராத சந்திப்பு அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு ஓபிஎஸ் சசிகலா அப்படிங்கிற சந்திப்பு நடந்தது இல்லையா அண்ணா ஸ்கொயர்ல, கட்டாயமாக அது திட்டமிட்ட சந்திப்பு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது அந்த நேரத்தில் வந்து எல்லா வேலையும் அண்ணா நினைவு நாளில் வந்து மலர் வளையம் வச்சுட்டு அவர் நிற்கிறார் வெளியே. ஒரு 1/2 an hour எதற்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்போ அவர் சலிச்சுக்கிட்டாராம், ஒரு வயலும் இதனால தான்ப்பா மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சலிச்சுக்கிட்டாராம். அரை மணி நேரம் நின்றுருக்கார். அப்போ வந்து திட்டமிட்டதானே, நான் முதல்ல போயிடுறேன் அதுக்குள்ளே நீ வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாட்ட அவர் போன் அடிச்சு சொல்லிட்டாரு. மற்றபடி வந்து அதுக்காக 1/2 an hour நின்றுருக்காரு. நிற்கக்கூடிய சமயத்தில் அவருக்குள்ளே ஒரு பல விதமான சலிப்பு, ஆமாம் இதனால தாண்டா ஒரு பயில் என்னை மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அப்போ தெரிஞ்சு போச்சு ஓபிஎஸ் சசிகலா சந்திப்பு என்பது திட்டமிட்ட ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு கூடுதல் தகவலாக போயிட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.